Welcome Casho P O S software solutions. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேசோ POS பில்லிங் ஃபார்மேட்ஸ், எவ்வளோ ஃபார்மேட்ஸ் இந்த கேசோ POS சாஃப்ட்வேர் சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அந்த லே அவுட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க, கேசோ POS லாகினை போட்டு ஒரு பில் கிரியேட் பண்ணி ஸோ அந்த லே அவுட்டை வந்து நம்ம இப்போ பார்ப்போம். டிஃபால்ட் லாகின் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இதில் வந்து கிராசரி ஸ்டோரை நான் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். இந்த கிராசரி ஸ்டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு நியூ பில்லை வந்து நம்ம கிரியேட் பண்ண போகிறோம். டிஃபால்ட் யூசர் ஒன் அப்படிங்கிறதவே நம்ம பார்கோட் ஆர் கோட். நான் இப்போ வந்து பார்கோட் ஸ்கேனரை யூஸ் பண்ணி பில் பண்ணுறேன். நான் பண்ணி ஒரு அஞ்சு ஆறு ஐட்டம் வந்து நான் இப்போ என்ட்ரி போட்டிருக்கேன். ஸோ இந்த என்ட்ரி போட்ட ஐட்டத்தை வந்து சேவ் பண்ணிக்கிறேன். F ten bill saved successfully. So save ஆன பில் பிரிண்ட் பண்ணி பார்க்க போகிறோம். அதுக்கு எஃப் த்ரீ கொடுத்து இதில் இந்த பிரிண்ட் ஃபார்மெட்டில் செவன் சென்டிமீட்டர், இந்த செவன் சென்டிமீட்டர் என்னத்துக்கானது அப்படின்னா தெர்மல் பிரிண்டரோட பேஜ் வித் செவன், ஸோ அதுக்கானது. ஸோ அந்த லேஅவுட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ செவனை செலக்ட் பண்ணிவிட்டு பிரிண்ட் கொடுங்க. பிரிண்ட் பிரிண்ட் ஆகுது. ஸோ இந்த சென்டிமீட்டருக்கான லேஅவுட் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ பாருங்கள், இது வந்து தெர்மல் ரெசிப்ட் பிரிண்டருக்கு சூட்டபிளான ஒரு லேஅவுட். ஸோ இதை க்ளோஸ் பண்ணிட்டு next format again F three கொடுங்க. நெக்ஸ்ட் ஃபார்மேட், இதில் வேரியஸ் ஃபார்மேட் இருக்குது. அதே தெர்மல் ரெசிப்ட் பிரிண்டர் ஃபோர் இன்ச்சஸ்க்கானது, ஃபோர் இன்ச்சஸ் அது டென் சென்டிமீட்டர். ஸோ அதை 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 கொடுத்து பிரிண்ட் பண்ணி பாருங்கள். ஸோ மோர் ஆர்லெஸ் போனது இதுவும் ஒன்று ஒரே மாதிரி தான் இருக்கும். பட் சைஸ் டிஃபர் இருக்குது. ஓகேங்களா? டென் சென்டிமீட்டருக்கானது. இதுக்கு பிற்பாடு எகைன் எஃப் த்ரீ கொடுக்குறேன். ஸோ எஃப் த்ரீ கொடுத்துட்டு டென் சென்டிமீட்டர் டேட்டா ரிப்போர்ட், மேலே இருக்கிற டெ டென் சென்டிமீட்டரும் இதுவும் லிட் லேஅவுட்டில் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ அதை எப்படின்னு பாருங்க.
ஸோ இந்த பாக்ஸ் போட்டு கொஞ்சம் நீட்டாக அப்பியரன்ஸ் நல்லா இருக்குது, ஒரு பார்க்கறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. ஸோ இந்த layout most of the people விரும்புகிறாங்க. ஸோ இந்த இந்த லேஅவுட் நீங்களும் கூட சூஸ் பண்ணலாம். ஸோ அடுத்த லேஅவுட் பார்ப்போம். இப்போ எகைன் எஃப் த்ரீ. நான் ஏ ஃபைவ் டேட்டா வந்து நம்ம அல் முதல் இதுக்கு முதல் வீடியோவில் நான் வியூ பண்ணி காமிச்சேன். ஸோ எனிஹவ் இப்போவும் நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த பழைய ஏ ஃபைவ் ஃபார்மேட், ஏ ஃபைவ்ங்கிறது nothing but A four A four சீட்டில் half sheet. So A four சீட்டில் இருக்கிற அதே கண்டென்ட்டை தான் ஏ ஃபைவ்க்கு நம்ம கொஞ்சம் சுருக்கி பண்ணியிருக்கோம். பட் க டீட்டெயில் எல்லாமே ஏ ஃபோரில் என்ன டீட்டெயில் வருமோ அதே தான் இதுக்கும் வரும். ஆஸ் பர் ஜிஎஸ்டி நாம்ஸ் படி என்னென்ன மேட்டர் இருக்கணுமோ அது அத்தனையுமே இதில் அவைலபிள். இப்போது அடுத்த லேஅவுட் அடுத்த layout eight centimetre data. Eight centimetre data இது பார்த்தீங்கன்னா இந்த டென் சென்டிமீட்டர் டேட்டாவும் இதுவும் ஒரே டைப், பட் சைஸ் வந்து டிஃபர் ஆகும். கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு, இது வந்து எயிட் சென்டிமீட்டர் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கம்மியான சைஸ் இருக்குது. பட் கண்டென்ட் உள்ளே இருக்கிற மேட்டர் எல்லாமே அதே தான். ஓகேங்களா? ஸோ இது வந்து எயிட் சென்டிமீட்டர் தெர்மல் பிரிண்டருக்கான லேஅவுட். இதுவே டாட் மேட்ரிக்ஸ்க்கு நீங்கள் பண்ணணும் அப்படின்னாக்க டாட் மேட்ரிக்ஸ்க்கு எந்தெந்த லேஅவுட் சப்போர்ட் ஆகும் அப்படின்னா இந்த செவன் சிஎம்மும் இந்த டென் சிஎம்மும் இந்த ரெண்டு ஃபார்மேட்டும் டாட் மேட்ரிக்ஸ் பிரிண்டருக்கு சப்போர்ட் ஆகக்கூடிய ஃபார்மேட். இது தமிழ் இருந்துச்சு அப்படின்னா சப்போர்ட் ஆகாது. If you if you are using English mean dot மேட்ரிக்ஸ்க்கு ஆப்டான format. So நம்ம இந்த வீடியோவில் என்ன ஃபார்மேட் இருக்கிறத பார்த்து முடிச்சிட்டோம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். நன்றி.